கர்த்தருடைய பெரிதான பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43வது அதிகாரம். இப்போதும் யாக்கோபே, முதலாவது வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். அல்லேலூயா. நம்ம பாம்பே பட்டணத்தில் அந்த நிறைய பேர் தங்களுக்கு அந்த பிள்ளைகள் தேவையில்லை என்று சொல்லி அவர்களை புறக்கணிக்கும் போது அவர்களுக்கு ஒரு பேரிடுவார்களாமா, நற்கூஷா நற்கூஷின்னு பேரிடுவார்களாம். அப்படின்னா நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு அர்த்தமா. நீ எனக்கு வேண்டான்னு பேரிட்டு அந்த பிள்ளைங்க அந்த குடும்பத்தில் எப்படி இருப்பாங்க பாருங்க. அப்போது அந்த பிள்ளைகளுக்காக ஒரு கேம்ப் ஒன்று, அவர்களுக்கு ஒரு புதிய பெயரை கொடுக்கும்படியான ஒரு கேம்ப் ஒன்று நடத்தினார்களாம். அதில் 300 பிள்ளைகள் கலந்து கொண்டார்களாம். பாருங்கள், இன்றைக்கு நாமும் கூட பார்க்கும்போது நம்முடைய குடும்பங்களை அநேகர் தள்ளப்பட்டவர்களா, புறக்கணிக்கப்பட்டவர்களா, விசாரிப்பாரற்றவர்களா, அநேகர் அன்புக்காக ஏங்கி நேசிக்கப்படாதவர்களாய் காணப்படுகிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்மை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் சிருஷ்டித்த யாக்கோபே, நான் உருவாக்கின இஸ்ரவேலே, ஆமென், உன்னை பேர் சொல்லி அழைத்த தேவன். ஆண்டவர் யாக்கோபை பேர் சொல்லி அழைத்தார், அவனை தேவன் இஸ்ரவேலாக மாற்றினார். ஆபிரகாமை தேவன் பேர் சொல்லி அழைத்தார், அவனை ஆபிரகாமாக மாற்றினார். இப்படி நம்ம பார்க்குறோம், அவர் யாரெல்லாம் பேர் சொல்லி அழைத்தாரோ அவர்களை எல்லாம் தேவன் பெரிய ஜாதியாக மாற்றி இருக்கிறார். இன்றைக்கு நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், ஒருவேளை உலகம் நமக்கு தள்ளுண்டவள்னு பேர் வைக்கலாம், பொல்லாதவள்னு பேர் வைக்கலாம், நேசிக்கப்படாதவள்னு பேர் வைக்கலாம், புறக்கணிக்கப்பட்டவள்னு பேர் வைக்கலாம், இப்படி எந்த பேரை வேணாலும் வைக்கலாம். ஆனால் தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு பேர் நீ எனக்கு மிகவும் அருமையானவள்னு சொல்லி தேவன் நம்மை பேரிட்டு அழைக்கிறார். அல்லேலூயா. நீ நேசிக்கப்பட்டவள் என்று சொல்லி நம்மை அழைக்கிறார். அல்லேலூயா. ஆமென். என் பிரியமே, என் ரூபவதியேன்னு சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். பாருங்க, அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு என்ன நேர்ந்தாலும் நீ பயப்படாத, நான் உனக்கு ஒரு புதிய பெயரை கொடுத்து நான் அந்த பெயரை சொல்லி அழைக்கும்போது நீ ஆசீர்வதிக்கப்பட்டவளாய் இருப்பாய். அநேகருக்கு நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அநேகரை ஆமேன் சந்தோஷப்படுத்துகிறவளாய் இருப்பாய் என்று சொல்லி நமக்கு தேவன் ஒரு பெயரை கொடுத்து நம்மை அழைக்கிறவராய் இருக்கிறார். அவர் நமக்கு ஒரு பெயரை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே நம்மை தேவன் கனப்படுத்துவேன்னு சொல்லி சொல்லி இருக்கிறார்.
நம்மை தேவன் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். அப்படியாக தேவன் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்தி அவருடைய அன்பின் செட்டைகளுக்குள்ளே நம்மை மறைத்து நம்மை தூக்கி நம்மை தாங்கி நம்மை தப்புவித்து அவர் வழி நடத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய தோளின் மேல் சுமந்து நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாட்களிலே நம்முடைய சூழ்நிலைகளை குறித்து நாம் கலங்கி போகாதபடி நம்மை பேர் சொல்லி அழைக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். பாருங்க, ஆபிரகாமை தேவன் ஆபிராம் என்கிற பெயரை கர்த்தர் ஆபிரகாம் என்று சொல்லி அழைத்தார். அந்த ஹா என்கிற அந்த எழுத்துக்கு வந்து தேவன் அவனோடு கூட இருக்கிறார், தேவ கிருபை அவனோடு கூட இருக்கிறது என்கிற அந்த கிருபை என்கிற அந்த ஹா என்பதற்கு கிருபை அப்படிங்கிறது தான் மீனிங் ஆகும். அப்போ அந்த கிருபை, என்னுடைய கிருபை அப்படி நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அப்படிதான் நமக்கும் ஆண்டவர் வந்து நம்ம பேரோடு கூட அவர் இணைந்து நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அவரை நம்முடைய பேரோடு கூட நம்ம இணைத்து கொள்வோம். அப்போது நம்முடைய வாழ்க்கை ஆபிரகாமை போல ஆசீர்வதிக்கப்படும், ஒரு ஈசாக்கை போல ஆசீர்வதிக்கப்படும், ஒரு யாக்கோபை போல ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. நம்முடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். ஆகவே ஆண்டவருடைய வசனத்தில் நம்ம பார்க்குறோம், அவர்கள் உன்னை விசாரிப்பாரற்ற சீயோன் என்று சொல்லி உன்னை தள்ளுண்டவள் என்று பெயரிட்டபடியினால் நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை எல்லாம் ஆற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த நாளில் ஒருவேளை நீங்கள் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்து போனாலும் ஆமென், தேவன் உங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் விசாரிப்பாரற்ற சியோனாய் இருந்தாலும் கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். நீங்கள் அவருடைய பார்வையில் மிகவும் அருமையானவர்கள். ஆகவே சோர்ந்து போகாதுங்க. அல்லேலூயா. கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். அந்த நாளிலும் கூட யார் யார் கர்த்தாவே புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில, சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையில, உலகத்தால் தள்ளப்பட்ட நிலைமையில ஆண்டவரே யார் யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஆண்டவரே நீர் இந்த நாளில் எல்லா சோர்வுகளையும் மாற்றி அவர்களுக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி அவருடைய காயங்களை எல்லாம் மாற்றி அவர்களை சந்தோஷப்படுத்துவீராக. உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.